திருத்தணிகோயிலில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம். தனது புதிய பட கதையை முருகன் காலடியில் வைத்து வழிபட்டார். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக சிறந்து விளங்கும் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் மூன்றாம் நாளான மாசி கிருத்திகை இணைந்து வந்ததால் ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்து இரண்டு வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு எட்டு மணி அளவில் நடிகர் ரஜினிகாந்த் மகள் திரைப்பட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அவருக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு வழங்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. தனது புதிய பட கதையை முருகப்பெருமான் காலடியில் வைத்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பக்தியுடன் வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மலர்மாலை அணிவிக்கப்பட்டு விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டன.